அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குறது முயல் தான் பார்க்குறோம். நான் ஒரு இடத்துல வீடியோட தேட்டத்தில் முயல் எப்படி வளர்க்குறாங்க பாருங்கள். பொதுவாக நம்ம முயல் வளர்க்கணுன்னா வீட்டில் பெரிய பாக்ஸ் அடித்து அதில் வந்து முயல் வளர்ப்போம். அந்த முயலில் ரெண்டு முயல் தான் போட்டிருப்போம். அது குட்டி போடுறப்போ வந்து அமாவாசை அன்னைக்கு பெண் முயலை விட்டு ஆண் முயலை பிரித்து போடணும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ரெண்டு முயலை ஒன்று முயலையும் ஒன்றா விட்டா அது குட்டி போடுறப்ப வந்து ப்ராப்ளம் ஆகும்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், அழகாக வளர்க்குறாங்க பாருங்கள். எத்தனை முயல் வளர்க்குறாங்க பாருங்கள். ஒரு பத்து முயலுக்கு வளர்க்குறாங்க இவங்க. அழகாக கல்லாலே அழகாக வந்து முயல் புல்லுக்குள்ளே போயிட்டு வரதுக்கு அளவுக்கு பொந்து மாதிரி வச்சுருக்காங்க. அந்த பொந்தில் வந்து பாருங்கள், கரெக்டாக அந்த ஒரு பொந்துக்குள்ளே ரெண்டு மூணு முயல் வரைக்கும் இருக்கும். அது மாதிரி அவங்க இது பண்ணியிருக்காங்க. அடப்பு அடப்பு அடைக்கிறப்ப வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் முயல் விட்டுட்டா அழகாக இரவு நேரங்களில் போய் உள்ளுக்குள்ளே போய் அடைஞ்சிக்கும். நம்ம வெளியிலே தீனி போட்டோம்னா அது தீனி வந்து சாப்பிட்றதுக்கு அழகாக வந்து வெளியில் புழக்கமாக இருக்குது விளாட்றதுக்கு. இங்கே பாருங்கள், இரை போட்டிருப்பாங்க போல். அந்த இரையை எப்படி சாப்பிட்டுருக்கு பாருங்கள். எல்லா முயலும் வந்து எல்லாம் வெயிட்டாக எப்படி ஊக்கமாக இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளே ஓடி விளாட்றப்பல. அதே நீங்களும் முயல் வளர்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.